வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு சூப்பராக ஒரு ஒன் கேஜி சிக்கன் நான் வாங்கியிருக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே சிக்கன் அவ்வளோ அழகாக இருக்கும். சிக்கன் பீசஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி எலும்போடு வாங்கிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக வாசமாக இருக்கும். ஃப்ரெஷ் மசாலா எப்போவுமே பெப்பர் சிக்கனுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மசாலா அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரியும், சோம்பு, சீரகம், வத்தல், மிளகு, மல்லி இதெல்லாம் போட்டு அழகாக ட்ரை ரோஸ்ட் ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணிங்க அப்படின்னா வீடே வாசமாக இருக்கும். கூடவே பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து வதக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை அரைச்சி யூஸ் பண்ணும்போது அது அப்படி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் பெப்பர் சிக்கனுக்கு. மசாலாவை நம்ம வந்து தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே தேவையான ஸ்பைசஸ் போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே வத்தலும் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஒரு ஃப்ளேவர் இருக்கும். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து போடும்போது நம்மளுக்கு சமைச்சு முடித்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் அப்படியே முழுசாக கிடக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. பெப்பர் சிக்கன்லாம் அப்படி எடுத்து கடிக்கும்போது செம்ம ஃப்ளேவராக இருக்கும். நான் இங்கே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு சம அளவில் போட்டு அரைச்சி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வத்தத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தக்காளியை கட் பண்ணி போட்டு ஜஸ்ட்டு அப்படியே ஒரு ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இந்த எண்ணெயில் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமே நம்மளுக்கு வதங்கி வரும். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கனை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அழகாக அப்படியே ஃப்ரை பண்ணும்போது அதிலிருந்தே வர்ற தண்ணியிலே அது வந்து அழகாக வெந்து வரும். நம்ம வந்து இதில் கிரேவியாக வேணுமா செமி கிரேவியாக வேணுமாங்கிறத நம்ம டிசைட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி இல்லாமல் அப்படியே வதக்கணுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்து அப்படியே பிரட்டி விடலாம். அவ்வளோதாங்க பெப்பர் சிக்கன் மசாலா. ரொம்ப ரிச்சாக இருக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சளிலாம் பிடிச்சிருந்ததுன்னா இதை போட்டு ரசம் கூட வச்சு சாப்பிட்டோன்னா கேட்கவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான டிஷ். நம்ம என்னடா இப்படி எல்லாமே மொத்தமாக போட்டு அரைச்சி இதில் போடுறோம் அப்படின்னாலும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். அதுவும் இந்த இரும்பு கடாயில் செய்யும்போது அதோட ஃப்ளேவரே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், தலை தலைன்னு கொதிக்கிறத பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம இதில் தண்ணியே ஆட் பண்ணல, பட் நம்ம அரைச்ச தண்ணி, அப்புறம் இஞ்சி பூண்டில் உள்ள வாட்டர், அப்புறம் சிக்கனில் உள்ள வாட்டர், அதிலே தான் அப்படியே சிக்கன் வெந்து வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியான வே மெத்தட் இது தான். நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
இதோட அவுட்புட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எந்த பக்குவம் வேணுமோ அந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தாங்க பெப்பர் சிக்கன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you.